Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி கொத்தவரங்காய் மண்டி செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இதோட சுவை அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு முறை நம்ம சாப்பிட்டோம்னா மீண்டும் சாப்பிடணும்னு தூண்டும். அந்த அளவுக்கு இதோட சுவை தனித்துவமாக இருக்கும். கொத்தவரங்காயின் நன்மைகளை வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமைக்கிறதுக்கு முன்னாடி புளியை ஊற வச்சுக்கணும். ஒரு லெமன் சைஸு அளவு போதுமானது. ஏன்னா நான் இரநூறு கிராம் தான் எடுத்திருக்கேன் கொத்தவரங்காய். அதை தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இரநூறு கிராம் கொத்தவரங்காயை எடுத்து கழுவி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி, அதாவது தூரையும் காம்பையும் நறுக்கி தூக்கி போட்டுட்டு நடுவில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கணும். ஒரு கடாயில் கடலெண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டையும் பொன்னிறம் வர்ற வரைக்கும் நல்லா பொரிய விடணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது கூட கருவேப்பில்லை சேர்த்துக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். அது ரொம்ப சுவையை கூட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அஞ்சு பச்சை மிளகாயை நடுவில் கீறி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். பத்து பல் பூண்டையும் சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த வாய்வு தொல்லை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. ஒரு தக்காளி போட்டால் போதும். ஏன்னா புளி ஊற்றுறதுனால தக்காளி ரொம்ப தேவைப்படாது. நாங்கள் சின்ன வயசில் வயல்வெளியெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையில் டக்குன்னு ஒரு குழம்பு வெஞ்சனம் வைக்க முடியலை அப்படின்னா தோட்டத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய இந்த கொத்தவரங்காயை போய் எங்கள் பாட்டி பிடுங்கிட்டு வந்து உடனே ஒரு மண்டி வச்சு சாதம் வடித்து சாப்பிடுவாங்க. இன்னும் எனக்கு நினைவிலிருந்து மறையலை இல்லை. நறுக்கி வச்சுருக்க கொத்தவரங்காயையும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிறது அளவுக்கு வதக்கிக்கணும். இது கூட ஒரு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து வதக்கிக்கணும். நான் சின்ன வயசில் இருக்கையில் எங்கள் பாட்டி இதை செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் என் நாக்கில் எச்சில் ஊறிக்கிட்டு தான் இருக்கும். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கணும். இதுக்கு இன்னொன்று ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. இது வேகிற அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து ஊற்றிக்கணும். அதாவது அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை நல்லா ஊற்றி மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடணும். அப்போ தான் அந்த கொத்தவரங்காய் நல்லா வெந்து சுவையை கூட்டும். இன்னொன்று அந்த புளியோட பச்சை வாசனை போகும். அந்த பச்சை மிளகாயோட காரமும் சேர்ந்து அவ்வளவு சூப்பரான சுவையை கொடுக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான கொத்தவரங்காய் மண்டி ரெடி. இந்த கொத்தவரங்காவில் விட்டமின் ஏ, சி, கே மற்றும் பி சிக்ஸ் இருக்குது. கால்சியம் நிறையா இருக்குது. இரும்புச்சத்து, பொட்டாசியம், நார்ச்சத்து நிறைய நிறைஞ்சு இருக்குது. குழந்தைகளுக்கு இதை நம்ம கொடுக்கணும். கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. இரத்த சோகை இருக்கவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த கொத்தவரங்காயை கொடுக்கணும். செரிமான சக்தியை அதிகரிக்கிறது. விட்டமின் சி அதிகம் இதில் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது சிறந்த மருந்து. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.